ஏங்க அவங்க விடுங்க, அவங்க முடிய போற இப்ப அணைய போற நெருப்புங்க.
முடிய போதுன்னு நீங்க எப்படி சார் டிசைட் பண்றீங்க?
ஏங்க நீங்க ஒரு குப்பை தொட்டியை வச்சுக்கிட்டு இன்னொரு குப்பை தொட்டி இருக்கு, இன்னொரு குப்பை தொட்டியை உருவாக்குறீங்க.
ஆனா ஆல்ரெடி இருக்கிற குப்பை தொட்டியை தான் நீங்க அழிக்கணும். இவங்க இப்பதான் வந்திருக்காங்க
ஏங்க இது வேணாம், இது டிஜிட்டல் குப்பை தொட்டி. அப்படி இருக்கிறப்ப அதை மீட்கணும், அடுத்த தலைமுறையை மீட்கணும், மனிதர்கள் வாழணும்.
சார். அதுதான் சார், இது வந்து 99% நீங்க அதுவே வச்சா எப்படி நீங்க
இதை பத்தி வேற எவன் பேசுனா? இதை பத்தி வேற எவன் பேசுனா? உங்க விஜய் பேசினானா? இதை பத்தி ஸ்டாலின் பேசினாரா? இதை பத்தி எடப்பாடி பேசினாரா? 2000 ரூபாய் கொடுப்போம், 2000 ரூபாயில என்ன புடுங்கிட முடியும்? ஏங்க உங்களுக்கு மூளை இல்லைன்னா நாங்க என்னங்க பண்றது?
குறிப்பிட்டு சொல்றீங்க
விஜய் மாதிரி கோமாளியை பார்த்துட்டு நீங்க மூளை இல்லாம கேள்வி
சார்? அதுதான் சார், நீங்க மக்கள் கிட்ட இன்னும் உங்களுடைய விஷயம் என்னன்னு தெளிவா கொண்டு போய் சேரல
சொல்லலைன்னு இல்லை. உங்களுக்கு படிக்க தெரியலன்னா உங்களுக்கு விடுங்க, மக்களுக்கு தெரியலன்னா தெரியப்படுத்தும். தேர்தலில் திராவிடம், ஆரியம், இந்த மோடியும் மாமாவும் இந்த தாத்தா ஸ்டாலினும் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இல்லை இந்தியா முழுக்க இந்த தேர்தல் இப்படி நடைமுறைப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லையே, ஓட்டு கரெக்டாக வந்துருமே. தேர்தல் ஆணையமே ஃப்ராடு தானே. ஓட்டர் லிஸ்ட் நல்லதா? ஓட்டர் லிஸ்ட் உண்மையானதா? எத்தனை பினாமிகள், எத்தனை அதில் வந்து போலிகள் இருக்கு?
சார். விஜய் அவர்கள் வந்து இப்போ அதாவது திமுகவுக்காக ஒரு குரல் ஒண்ணு எழுதியிருக்காரு, இதை பத்தி உங்களுக்கு கருத்து சார்?
அவர் எழுதினார், நீங்க பார்த்தீங்களா?
அவருதான் அப்படி சொன்னாரு.
எழுதி கொடுத்துருக்குறாங்க, அதனால அவர் வாசிக்கிறார். அவர் A4 பேப்பர்ல
இல்ல, நாங்க என்ன நரேட்டிவ் செட் பண்றோம் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய தொண்டர்களை மட்டும் விமர்சனம் பண்ற நீங்க அதிமுகவை தான் விமர்சனம் பண்றீங்க.
ஏன் போராடல?
ஆனா குற்றங்களை திமுகவை சார்ந்த நிறைய பேர் வந்து குற்றங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களை இது வரைக்கும் நீங்க தற்கூரின்னு நீங்க சொன்னதே வந்து கிடையாது.
ஏங்க அவங்கள தாங்க திமுக எதிர்த்து தாங்க நாங்களாம் வந்தோம். திமுக எதிர்த்து தான் எல்லாமே அவங்க ஊழலின் ஊற்றுக்கண்ணு.
அப்ப முதல்ல அரசியல் படுத்துவது திமுக தொண்டர்கள்.
ஏங்க அவங்க விடுங்க, அவங்க முடிய போற இப்ப அணைய போற நெருப்புங்க.
முடிய போதுன்னு நீங்க எப்படி சார் டிசைட் பண்றீங்க?
ஏங்க நீங்க ஒரு குப்பை தொட்டியை வச்சுக்கிட்டு இன்னொரு குப்பை தொட்டி இருக்கு, இன்னொரு குப்பை தொட்டியை உருவாக்குறீங்க.
ஆனா ஆல்ரெடி இருக்கிற குப்பை தொட்டியை தான் நீங்க அழிக்கணும். இவங்க இப்பதான் வந்திருக்காங்க.
ஏங்க இது வேணாம், இது டிஜிட்டல் குப்பை தொட்டி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது வந்து சிகப்பு பட்டுன அழுத்தினா கட்டு, பச்சை பட்டுன அழுத்தினா ஆணு, ஹலோ இருக்கியா அப்படின்னு பேசிட்டு போயிடும். இது டிஜிட்டல் குப்பை தொட்டி.
ஆனா அதிக அளவுல இளைஞர்கள் இருக்கிறது திமுகவுல தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதிகாரத்துல இருந்தா எல்லாத்துலயும் இருப்பாங்க. அதிகாரத்துல இருந்தா காசு இருக்கும், வருமானம் இருக்கும், கொள்ளை இருக்கும்.
அப்ப அரசியல் படுத்த வேண்டியது திமுகவை தானே?
அது ரெண்டாவது, திமுக படுத்தணும்னு அவசியம் இல்லை. திமுக ரெஃப்ரெஷ் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன்னா பழைய காலங்காலமா குற்றம் செஞ்சவங்களை தான் நீங்க வந்து அரசியல் படுத்தணும் சார்.
இருக்கிறாங்க. திமுக ஒழிக்கப்பட வேண்டியது, அதை ரெஃப்ரெஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீனும் நான் அதை கேட்க வேண்டிய கேள்வி நீங்க அப்படியே திருப்பி விட்டீங்க. VS Babu, JCD Prabhakar, இவங்க ரெண்டு பேரும் கொளத்தூர், வில்லிவாக்கம் இல்லை ஏதோ ரெண்டு தொகுதியில் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஜெயிச்சிட்டாங்கன்னா வேற கட்சிக்கு போக மாட்டாங்களா? நாம் தமிழர்லேயே பல பேர் விலைக்கு போனாங்க. தொடக்கத்தில் விலைக்கு போனாங்களோ அவங்க சூழ்நிலை கருதி போனாங்களா?
ஆனா ஒரு கட்சின்னு இருந்தா ஆட்கள் வந்து வருவாங்க போவாங்க தானே.
ஏங்க நீங்க யாரை இறக்குறீங்கன்னு இருக்குல்லங்க. இப்ப அடுத்து வேற ஓபிஎஸ் வந்தாலும் சேர்த்துப்பீங்க. ஓபிஎஸ் தேனியில நிப்பாட்டுறீங்க. அவருக்கு நிர்மலா சீதாராமன் ஒரு ஜெயிச்சிட்டாரு ஓபிஎஸ் வச்சுப்போம். ஒரு போனை போட்டு அமித்ஷா ஆஹா அப்படின்னா முடிஞ்சு போச்சுங்க. நீ எதுக்கு வரான், ஏன் வரான், ஏன் நம்ம கட்சி நடத்துறோம், நம்மளுக்கு கொள்கை இருந்தா இவன் நம்மளுக்கு சரிப்பட்டு வருவானான்னு யோசிக்கிற மூளை வேணும். ஓபிஎஸ் வா, நாளைக்கு வைகோ வந்தாவா, காங்கிரஸ் வந்தாவா, எவன் வந்தாலும் வானா, எப்படி நிலைச்சு நிற்பாரு?
அப்ப நாம் தமிழர் கட்சிக்கும் யாராவது வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா?
எதுக்கு யார் வரணும்னா வந்தா தெரிஞ்சிடும்.
இல்ல அப்ப எப்படி சார் நீங்க அரசியல் படுத்த போறீங்க?
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
இல்ல இப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களே சில பேர் வரணும்னு நினைக்கிறாங்க நாம் தமிழருக்கு.
ஏங்க நீங்க எல்லாமே வருமானம் பார்க்கணும், வருமானம் பார்க்கணும், பிழைப்பு நடத்தணும், அறிவிலிகளை அறுவடை செய்யணும்னு நினைக்கிறவன் எவனா இருந்தாலும் அந்த இடத்துக்கு போவான்.
அப்ப நீங்க சேர்த்துக்க மாட்டீங்களா
ஏன்னா விஜயோட நோக்கமே அதை தான் இருக்கு. அவர் ஸ்டாலினை குறை சொல்ல தெரிஞ்சவர், அவர் உங்க கட்சியில இருக்கிறவங்க தொல்லைன்னு, உன் கட்சியில என்ன தொல்லைன்றது தெரியாதா? விசில் சின்னம் கொடுத்தோன்னு ரோட்டை போய் பஸ்ல ஏறி நின்றுக்கிட்டு எல்லாம் பிரச்சனை, சமூக வலைத்தளத்தை போய் வீடியோ எடுத்து காட்டுனீங்களா? அவர் சின்ன வயசுல இருந்து பண்ணலாம். அப்ப அந்த மாதிரி அவர் பேருந்துல எல்லாம் ஊதி ரோடே டிஸ்டர்ப் பண்ணி ஒரு பொம்பளை பேசினாங்களே, இப்பவே இந்த முத நாள் சின்னம் கொடுத்த முத நாளே பண்ணாங்களே, அப்ப அதுக்கு ஏதாவது கண்டனம்? என் கட்சிக்காரங்களாம் பண்ணாதீங்க. செங்கோட்டையன் ஒருத்தன் தான் சொல்ல ஆரம்பிச்சாரு, அவரையே அந்த மேடையில் அசிங்கப்படுத்திட்டீங்க. அதனால நோக்கம் இல்லாதவரை பத்தி நம்ம நேரத்தை, உங்க நேரமும் விரையும், நம்ம நேரமும் விரயமாயிரும்.
சார்? அனைத்து கட்சிகளும் வந்து தேர்தல் அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. சோ சீமான் அவர்கள் என்ன மாதிரியான தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட போறாரு? அது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் ஜெயிச்சா கச்சத்தீவு வந்து மீட்கப்படுமா?
<laughs> ஏன் கச்சத்தீவு மட்டும் தனியா கேக்குறீங்க?
ஏன்னா அதாவது பாஜகவும் கச்சத்தீவை மீட்போம் சொல்லியிருந்தாங்க. சோ ஸ்டாலின் அவர்களுமே வந்து முதல் கையெழுத்தெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அவங்க வெறும் பேச்சால மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்களே தவிர்த்து.
தேர்தல் அறிக்கைன்றது தேர்தலை நோக்கி நகர்கின்ற கட்சிகள் பிழைப்புக்கு அதிகாரத்துக்கு வரணும், அந்த அதிகாரத்துக்கு வந்து சுரண்டணுன்றவங்க எப்படி கலர் கலராக வித்தையை காட்டலாம் அப்படின்றதுக்கு தேர்தல் அறிக்கை. எங்க சீமானன் நாம் தமிழர் கட்சி பேச்சு மூச்சுமே எங்களுக்கு அறிக்கை தானே. நாங்கள் எல்லாத்தையும் தானே பேசிக்கிட்டு இருக்கோம், கச்சத்தீவுல இருந்து காவிரியிலேருந்து எல்லாத்தையும்.
இருந்தாலும் மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு தேவைப்படுதுல. சீமான் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வருவாருன்னா அப்ப இந்தந்த விஷயங்கள் வந்து செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாதான் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க இல்லையா
அதை சொல்லிட்டு தானே இருக்கிறோம். இப்போ நாங்கள் நீங்களே நக்கல் பண்ணுவீங்க, இத்தனை மாநாடு, மரங்களின் மாநாடு, ஆடு மாடு மாநாடு, கடல் மாநாடு, நீர் மாநாடு, தண்ணீர் மாநாடுன்னு இப்படி அறிக்கை வச்சுட்டு இப்போ மக்களின் மாநாடு நடத்துகிறோமே, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் அனைத்து உயிரினங்கள்,
சார்? அதாவது வளங்கள் பாதுகாக்கப்படுவது, மண்ணை பாதுகாக்கப்படுவது எல்லாமே வந்து சார் அது தேவை.
இதெல்லாம் வந்து இதுதானே கொள்கை, இதுதானே அறிக்கை, இதெல்லாம் செய்யணும் தானே சொல்றோம்.
அதுதான் அதுவும் தேவை சார். நீங்க டெக்னாலஜியை நோக்கி என்ன கொண்டு போக போறீங்க அப்படின்ற ஒரு கல்வி ரீதியாகவும் சரி, நம்மளுடைய தமிழ்நாடு வளர்ச்சி ரீதியாகவும் சரி, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் இல்ல.
என்ன டெக்னாலஜி இல்லைன்றோம்? என்ன டெக்னாலஜினா
வெறும் மரங்கள் மாநாடு இல்ல, நீங்க ஐடியா வச்சிருக்கேன்னு சொல்றீங்க.
என்ன வளர்ச்சி? இல்லை வளர்ச்சினா என்ன? வளர்ச்சினா என்ன? நீங்க சொல்ற டெக்னாலஜி இந்த வளர்ச்சினா என்ன?
மக்கள் எல்லாரும் செழுமையா இருக்கணும், ஊழலை ஒழிக்கிறது
இந்த மணலி பக்கம் இந்த சிபிசிஎல் சுற்றி உள்ள கம்பெனிகள்ல கொளுத்தி விட்டு மரம் எல்லாம் பேய் மாதிரி இருக்கும், கெமிக்கலை கொளுத்தி விட்டு டெவலப்மெண்ட்ன்ற பேர்ல.
சார். அது ரொம்பவே அவசியம் சார். இப்போ நீங்க சொல்றது வந்து அவசியமான ஒண்ணு.
நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க, அவசியமான ஒண்ணு. அந்த குப்பைகள், கழிவுகள், அணு கழிவுகள்ன்ற மாதிரி அந்த தொழிற்சாலை கழிவுகள் எல்லாம் உங்க வீட்டு வாசல்ல போடுறதெல்லாம் வந்து நல்லதா? மணலி பக்கம் கடந்து போக முடியுமா உங்களால?
கேட்குறேன் நான், பதில் சொல்லுங்க.
சார், அதுதான் சார் நான் எதுக்காக இந்த கேள்வியை வைக்கிறேன்னா, நீங்க வெறும் மக்கள் மாநாடு, அதே மாதிரி மாடுகளுக்கான மாநாடு, கடலுக்கான மாநாடுன்னு மட்டுமே குறிப்பிட்டு சொல்றீங்க.
இதுதானே டெவலப்மெண்ட்டு. அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்க சொல்ற டெவலப்மெண்ட்டு, டெக்னாலஜி, IT complex அதெல்லாம் வந்து ஒரு துறைன்னு ஆரம்பிக்கிறப்ப அண்ணன் சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறதுனா சாதாரண வேலை கிடையாது. அதுலேயும் படிப்பு அடங்கியிருக்கு. அதை வந்து மேய்க்கிற வேலை மட்டும்தான் வந்து படிக்க வேணாமல் இருக்கலாம். அந்த ஆடு எத்தனை இருக்குது, மாடு எத்தனை இருக்குது, எங்கெங்க நம்ம தொழில் பண்ணுறோம், என்ன விவசாயம் பண்ணுறோம்.
ஆனா மக்களுடைய எதிர்பார்ப்பு ஒண்ணு இருக்கு இல்லையா? மக்களுடைய எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்யறது அந்த மாநிலத்தோட முதல்வரோட அதாவது கடமை இல்லையா?
எதிர்பார்ப்புனா என்ன? இப்போ என்ன எதிர்பார்ப்புனா என்ன? ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமாக திறக்கணுமா?
இல்ல மக்கள் அப்படி இல்ல சார். இப்போ மக்கள் வந்து வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தணும் அப்படி அவங்க எந்த துறை சார்ந்து அதிகப்படுத்தணும்னு கேக்குறாங்கன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
சாராய கடை அதிகமாக திறக்கணுமா? வேலை வாய்ப்புனா என்ன வேலை வாய்ப்பு? இது வேலை வாய்ப்பு தானே சொல்றோம். இதுதானே வேலை வாய்ப்பு, இயற்கை சார்ந்த வேலை வாய்ப்பு தானே நாங்கள் சொல்றோம்.
இல்ல இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாமே டெக்னாலஜியை நோக்கி வந்து படிச்சுட்டு இருக்காங்க சார்.
இன்னைக்கு நீங்க என்ன டெக்னாலஜி யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு இருக்கிற இல்ல அதாங்க, அதுதாங்க அவங்கள மேய்க்க சொல்லலைங்க.
இப்போ ஏஐ டெக்னாலஜி சிஸ்டமேட்டிக்கலா எல்லாமே போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து மாடு மேய்ங்க அப்படின்னு சொன்னா எப்படி சார்?
இன்னொன்று சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகையில 15 வயசுக்கு மேல எத்தனை பேர் டயபெட்டிக்?
நிறைய பேர் இருக்காங்க
அவங்களுக்கு உயிர் போச்சுன்னா பிள்ளை பக்க முடியுதா? இதை பேசுங்க. மனித இனம் வளரணும், உயிரினங்கள் வளரணும்னு திமுக வந்து அந்த கொண்டு வந்துறத கொண்டு வந்து 4000 ரூபா கொடுத்தானா மாத்திரை எவ்வளோ விலை விற்கிறது தெரியுமா உங்களுக்கு? 15 வயசுல 25 வயசுல இன்சுலின் போடுற வயது பெண்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு தெரியுமா? கணக்கு நானே நம்ம எடுக்கலை. கண்ணால் பார்க்குறப்ப பல மருத்துவமனைகளுக்கு போகிறப்ப சின்ன பிள்ளையா இருக்கு, அந்த சிரிஞ்சு மாதிரி வச்சிருக்காங்க, ஸ்கெட்சு மாதிரி இருக்கு. காலேஜ் படிக்கிற பொண்ணு பேக்கை மாட்டிக்கிட்டு 2 ஸ்கெட்ச் வாங்கிட்டு போகுது மருத்துவமனையிலேருந்து. என்ன ஆகுது அப்படின்னு. அப்போ தன் உடல் பலவீனம், நம்ம எதுக்கு உலகத்துக்கு படைக்கப்பட்டோமோ, நம்ம ஊன் வந்து நாசமாயிட்டு இருக்கு இந்த பொல்யூஷன்ல, இந்த மாசுல, காற்று மாசு எல்லாத்துலயும். இது ஒரு உங்களுக்கு ஒரு கொச்சையா தெரியலையா? டெவலப்மெண்ட்ன்ற பேர்ல அடுத்து புறக்கிற போற பிள்ளையே வந்து எப்படி அந்த போபால் விஷவாயுல தாக்கிற மாதிரி
சார். இது ரெண்டுத்தையும் எப்படி பேலன்ஸ் பண்ண போறாங்கன்றதுதான் நாம் தமிழர் நோக்கி கேட்க
பேலன்ஸ் இல்லைங்க. இதை பத்தியே பேசாத முட்டாளுங்க திராவிட கட்சிகளுக்கும், இதை பத்தியே பேசாம வீட்டுக்கு கார் கொடுப்பேன், மண்ணாங்கட்டி கொடுப்பேன்னு சொல்றவனுக்கும் நீங்க மல்லு கட்டினா எப்படி பண்ண போறீங்கன்னா?
சார். அதுதான் சார், நீங்க வந்து என்ன பண்ண போறீங்கன்றது தானே கேள்வி.
இதுதாங்க இயற்கை விவசாயங்க, உணவுங்க. ரேஷன் கடையில வந்து உங்களுக்கு அழுக்கான அரிசி இல்ல வந்து மூக்குல மோந்து பார்க்க முடியாத அரிசி இல்ல வேற ஏதாவது பொருள் டால்டா கொடுக்கறதுக்கு இயற்கையான உணவை கொடுத்து அடுத்த தலைமுறையை காப்பாத்தலாங்க. நம்ம சத்துள்ள உணவை கொடுக்கலாங்க. போய் ஊசி போட்டு ஊசி போட்டு பிள்ளைக்கு உடம்பு முடியல
அதுதான் சார், இது ஒரு பார்ட், உணவுன்றது ஒரு பார்ட்
பார்த்து, அதுதாங்க வாழ்க்கைய. புரியுதா உங்களுக்கு? அதுதான் வாழ்க்கைய.
சார். இது வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடினா உணவு தான் வாழ்க்கையே.
ஐடி ஏங்க இப்ப ஏங்க அப்ப லேஸ் விற்கணுமா?
ஆனா இப்ப இருக்க காலம் மாறிடுச்சு இல்லையா சார்?
நாங்க பூர்பால் விற்கணுமா?
உங்களை இல்ல உங்களை வந்து லேசோ இது இல்ல என்ன ஒரு வளர்ச்சியை கொண்டு வர போறீங்க டெக்னிக்கலா?
இப்ப கிரீம் பிஸ்கெட் விற்கணுமா? ஏங்க என்ன வளர்ச்சினா இப்ப இன்னைக்கு உங்களுக்கு வந்து அது திங்கக்கூடாது இது திங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. நோய்வாய்ப்பட்ட சமுதாயம் இளைய தலைமுறை வந்துருச்சு அப்படின்னா இன்னைக்கு ஒரு வெளிப்புற கடைக்கு போறோம்,
அப்ப மருத்துவமும் சாப்பிடுறது மட்டுமே வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா
இதுதானங்க அடிப்படை. நீங்க எந்திரிச்சு நின்றா தானங்க வேலை செய்வீங்க. நீங்க எந்திரிச்சு நின்றா தானங்க அது ஏற்கலப்பை பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, கீபோர்ட்ல டைப் பண்றதா இருந்தாலும் சரி, எந்திரிச்சு நின்றா தானங்க உங்களுக்கு வேலை செய்ய முடியும்.
சார்? இதுவும் ஒரு பார்ட்டு. நாங்க சொல்லக்கூடிய விஷயம்
இதுவும் ஒரு பார்ட்டி இல்லைங்க. இனம் அழியுதுங்க.
ஃபெர்டிலிட்டி ரேட் என்னங்க? குழந்தை பிறப்பு தன்மை எத்தனை பேருக்குங்க இருக்கு? அந்த சென்டர் எங்க அதிகமாக வரணும்? நிர்மலா சீதாராமன் என்னங்க நாடாளுமன்றத்தில் பட்ஜெட்ல வாசிச்சாங்க? புற்றுநோய்க்கான மருந்துகள் மேலும் இந்தியாவில் புற்றுநோய் எதுக்குமா வருது? ஏன் வருது? ஏன் அந்த உணவு முறை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ண? என்ன வேணா விற்கலாம், என்ன வேணா ஃப்ரைட் ரைஸ் விற்கலாம், அது விற்கலாம், அதுக்கு ஜிஎஸ்டி போடலாம் தான் இருக்கிறீங்களே ஒழிய உணவு முறை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ண? இன்னைக்கு ஏதாவது ஒரு குழந்தை, பெண் குழந்தையை கூப்பிடுங்க, கூப்பிட்டு உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு கேளுங்க. சிக்கன் பிரியாணி தவிர வேறு எதுவும் சொல்ல தெரியாது. எவ்வளவோ உணவு வகைகள் இருக்கு. இன்னைக்கு அதை சொல்ற லெவலுக்கு இந்த மார்க்கெட் வந்து கொண்டு வந்து வச்சிருச்சு. ஒரு சின்ன ஒரு பெண் பிள்ளையை கூப்பிட்டு சிக்கன் பிரியாணி தவிர வேறு எதுவும் பிடிக்காது. நீங்க கேட்டு பாருங்க. இதெல்லாம் இது விஜய் சொல்லி தர மாட்டார், வேற எந்த கட்சியும் சொல்ல மாட்டான். அப்ப அடுத்த தலைமுறை சின்ன வயசுலயே ஒரு நோய் கூடா, ஒரு உடலை வந்து ஒரு நோயோட கூடா வளர்த்துக்கிட்டு வருது. அப்படி இருக்கிறப்ப அதை மீட்கணும், அடுத்த தலைமுறையை மீட்கணும், மனிதர்கள் வாழணும்.
சார் அதுதான் சார், இது வந்து 99% நீங்க அதுலயே வச்சா எப்படி நீங்க?
இதை பத்தி வேற எவன் பேசுனா? இதை பத்தி வேற எவன் பேசுனா? உங்க விஜய் பேசினானா? இதை பத்தி ஸ்டாலின் பேசினாரா? இதை பத்தி எடப்பாடி பேசினாரா? 2000 ரூபாய் கொடுக்கணும், 2000 ரூபாயில என்ன புடுங்கிட முடியும்? 2000 ரூபாயில வயசானவங்களுக்கு இவ்வளவு கை நிறைய மாத்திரை வாங்கணும்னாலே 5000 10,000 தேவைப்படும். அவனுக்கு சோறு அடுப்பு வைக்கணும், சாப்பாடு சமைக்கணும், அவங்களுக்கு வீட்டு வாடகை கொடுக்கணும். தனிமையில விடப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பல செலவுகள் இருக்கு. ஏதாவது ஒன்று மருத்துவம் பார்க்கணும்னா கூட அவங்க வண்டியில போயிட்டு வரணும் போக்குவரத்துக்கு.
அப்ப நீங்க வந்தா எல்லாமே இயற்கை விவசாயம் அப்படின்னு கொண்டு வர முடியுமா உங்களால? அது சாத்தியமா?
அதை தானங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். சாத்தியமாவா? அப்ப ஏஐ, ஐடி, பில்டிங், லேஸு, குறுக்குறை இதெல்லாம் சாத்தியமா? சாத்தியம் ஆகுது இல்ல?
சோ அது நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம்
மனசு தான், மனசு தான் நடந்துட்டு இருக்குன்னு இல்லை, கெட்டுக்கிட்டு இருக்கிறோன்றதை சொல்லுங்க. நடந்துட்டு இருக்குன்றதை சொல்லாதீங்க. உங்க உடம்பு கெட்டுக்கிட்டு இருக்குன்றதை சொல்லுங்க. உங்க மூளையும் சேர்ந்து விஜய் போன்ற கோமாளிகளால் கெட்டுக்கிட்டு இருக்குன்றதை ஒத்துக்கங்க. அதெல்லாம் மாறணும். நம்ம இயற்கையா இருக்கணும், வலிமையா இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்க ஏஐ டெக்னாலஜி அதான்.
சார். மண்ணோட தரமே போயிருச்சு இப்போ
ஏன் போச்சு? ஏன் போச்சு? யார் போக வச்சது? யார் போக வச்சது? ஏற்கனவே நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம ஏற்கனவே இங்கே வாரத்து பேசுகிறப்போ சொன்னோம், மெட்ரோ ரயில் நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி தென் மாநிலங்கள்லாம் வந்து நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. தென் மாவட்டங்களில், தமிழ்நாட்டில் ஒரு சென்னையில் ஏதோ ஒரு இடத்துல தேவைன்னா நம்ம இந்த சுரங்கம் தோண்டி ரயில் நிலையம் வைக்கலாம். எல்லா இடத்துலையும் போட்டு தோண்டிட்டு இருக்கான். சைனாவில் தோன்றானா? சைனாவில் தூணு நட்டு நிலத்துக்கு மேலே வண்டியை விடுறான், மோனோ ரயில் அந்த ரயில்னு. இங்கே மட்டும் வந்துட்டு என்ன எங்கே வேணா தோண்டலான்ற மாதிரி எல்லா இடத்துலையும் பூமியை தோண்டினா பூமி என்னங்க பண்ணும்?
சார். ரொம்பவே குறைவா தான் இங்க இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து மெட்ரோன்றது கிடையாது.
எங்க இல்லை,
சென்னையில மட்டும்தான் மெட்ரோவே இருக்கு.
சென்னையை மட்டும் தான் சொல்றேன். சென்னையை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி ஒரே இடத்துல பூமியை எவ்வளோ தூரம் தோண்டிங்கன்னா என்னத்துக்காகும்? இதை பற்றிலாம் யோசிக்க மாட்டீங்க. டெவலப்மெண்ட், டெக்னாலஜி, ஐடி, ஏஐ அதெல்லாம் தேவைங்க.
ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துக்கு இதெல்லாம் அவசியமா இருக்கு சார்.
நியூசிலாந்தில் என்ன இப்போ அந்த இது உங்களை மாதிரி ஒரு நெறியாளர் இல்லை பல கோடி சம்பாதிக்கிற அந்த விஜய் டிவி நீ என்ன கோபிநாத் என்ன சொன்னார்? அமெரிக்காவில் போயிட்டு ஒரு வீடியோ போட்டாரு, டுபாகூர் என்ன போட்டாரு? ஆடு மாடுலாம் இருக்கு இந்த ஊர்ல, இந்த ஊருக்கு போகிறதுக்கு இத்தனை கிலோமீட்டர், இங்கே வெறும் இந்த ஆடு மாடு தொழில் தான் எல்லாமே, கறி வியாபாரம் தான் நடக்குது அமெரிக்காவில் செழிப்பா இருக்கு அந்த ஒரு மாகாணம் பேரை சொல்லி சொன்னார். அங்கெல்லாம் ஏஐ எங்க போச்சு? அங்க என்ன அவன் உட்காந்துட்டு என்ன குச்சை வச்சுட்டு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறானா?
சார், அவங்க ரெண்டுமே சேர்ந்துதான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் நாங்களும் சொல்றோம்.
நீங்க ஒரு பகுதியை மட்டுமே குறிப்பிட்டு சொல்றீங்க
ஏங்க உங்களுக்கு மூளை இல்லைன்னா நாங்க என்னங்க பண்றது? விஜய் மாதிரி கோமாளியை பார்த்துட்டு நீங்க மூளை இல்லாம கேள்வி கேட்டீங்க
சார். அதுதான் சார், நீங்க மக்கள் கிட்ட இன்னும் உங்களுடைய விஷயம் என்னன்னு தெளிவா கொண்டு போய் சேரல.
சொல்லலைன்னு இல்லை. உங்களுக்கு படிக்க தெரியலன்னா உங்களுக்கு கொடுங்க, மக்களுக்கு தெரியலன்னா தெரியப்படுத்தும். தேர்தல் அப்ப நாங்க வீடு வீடா போவோம் மக்களுக்கு மத்தியில.
ஏன்னா சீமான் அவர்கள் எப்ப பார்த்தாலும் பொது மேடைகள பெரியாரை நாங்க எதிர்க்கிறோம், திமுகவை எதிர்க்கிறோம், இதை தான் வந்து அதிகமா இது பண்றாரே தவிர்த்து நாங்க டெக்னாலஜில இதை பண்ண போறோம், இல்லைன்னா ஆடு மாடு இந்த விஷயங்கள் மட்டுமே வந்து நீங்க குறிப்பிட்டிருக்க.
டெக்னாலஜி நாங்க பண்ண மாட்டோம்னு என்ன சொல்லியிருந்தாங்க? அது ஒண்ணு. பெரியார்னா ஈவ ராமசாமி ஏன் எதிர்க்க கூடாது? அவர் ஒரு என்ன இப்ப என்ன அவசியம்?
இப்ப என்ன அவசியம் என்ற கேள்வி வருது இல்லையா?
இப்பதான் அவசியம். விஜய் போன்ற கோமாளிகள் வந்து அமைதியா அரசியல் பண்ணாங்க, அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு களப்பணி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா கைத்தட்டி வாழ்த்து தெரிவிக்கலாம்.
அதுதான் சார், நீங்க என்ன பண்ண போறீங்கன்றது பேசினாலே போதும்.
ஏன்னா
பெரியாரை எதிர்க்கணும் அப்படின்றத வந்து நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை
ஏங்க எல்லாமே சம்பந்தம் இல்லாம இப்ப எப்படி நீங்க விஜயை புகழ் பாடுறீங்களோ, எதுவுமே செய்யாத விஜய்க்கு அவர் சின்ன வயசுல இருந்து செஞ்சு கழட்டிட்டாருன்னு சொல்றப்பனா, அப்ப சின்ன வயசுல இருந்து சீமான் என்ன பண்ணாருன்னு வீடியோ போடுங்க, சின்ன வயசுல இருந்து நான் என்ன தியாகம் பண்ணேன்னு வீடியோ போடுங்க, என் கரியர்ல நான் என்ன பண்ணேன், கரியரின் உச்சத்தை என்ன தோட்டம். ஒருத்த முறை தான் கரியரின் உச்சம் உச்சம் என்னமோ அரிய படைப்பு மாதிரி இயற்கையின் படைப்பு மாதிரி பேசணும். அடுத்த முறை அந்த வார்த்தை வந்தாலே வெறிதான்.
சார். அப்ப நீங்களும் பண்ணதை போடுங்க, யார் கேட்க போறா?
அது போடட்டும்.
நீங்க தானே இப்ப இத கூட காட்டுறது எதுக்காகனா என்ன பண்ணிருக்காரு நீங்க கேக்குறதுனாலதான்.
கரியரின் உச்சன்ற வார்த்தை எப்படிங்க பயன்படுத்தலாம்? ஏங்க இப்ப வ.உ. சிதம்பரனார் இருக்கிறாரு அப்படின்னா அவர் கரியரின் உச்சத்தை விட்டு நாட்டுக்காக உழைச்சாரு, போராடினாரு, சிறைக்கு சென்றாரு, வறுமையில வந்து செத்தான். அவன் குடும்பத்தை சேர்ந்தவன் எவனாவது வந்து எங்க தாத்தன் கரியரின் உச்சத்தை விட்டு வந்தாருன்னு சொன்னா ஏத்துக்கலாம். அப்ப என்ன என்ன பண்ணியிருக்கிறாரா?
அப்ப சீமான் அவர்கள் என்ன பண்றாரு பண்ணிருக்காருன்னு ஒரு கேள்வி எழும்புது இல்லையா
ஊடகங்களை பாருங்க. அதெல்லாம் இந்த டுபா குருவுக்காக நாங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை.
சார்? போராட்டங்கள் எல்லா கட்சியுமே பண்ணுது சார்.
எந்த போராட்டம் பண்ணாங்க?
அதிமுகவும் வந்து திமுகவை எதிர்த்து வந்து பெண்கள் பாதுகாப்பா இல்ல, அதே மாதிரி ஆசிரியர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போறாங்க, எல்லாத்துக்கும் அறிக்கை விடுறது, எதிர்த்து போராட்டங்கள்.
சரி, அறிக்கை விடுறது.
அதே போல ஆளும் கட்சியா அதிமுக இருந்து திமுகவும் வந்து பண்ணாத போராட்டங்களே வந்து கிடையாது. வெறும் போராட்டம் மட்டுமே வச்சு வின் பண்ண முடியும்ன்றது வந்து எப்படி இருக்கு?
என்ன போராட்டம் பண்ணாங்க திமுக? இப்போ போராட்டம் பண்ணக்கூடாது. போராட்டம்
போராட்டம் நாங்க பண்ணக்கூடாதுன்னு நாங்க சொல்லல சார்.
ம் ம்
போராட்டம் மட்டுமே பண்ணிட்டு நாங்க மக்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டோம்னு சொல்றது வந்து எப்படி ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் இல்லையா?
வேற என்ன பண்ணணும்னு சொல்லுங்களேன். வேற என்ன பண்ணணும்னு சொல்லுங்களேன். காசு கொடுக்கணுமா ஓட்டுக்கு?
நாங்க அதை கேட்கவே இல்லையே.
அப்ப வேற என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. போராட்டம் பண்ணா சரி, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ன்றீங்க, ஓகே. அடுத்து என்ன பண்ணணும்ன்ற? வீட்டில் போய் எல்லாருக்கும் ஷூ பாலிஷ் போட்டு விடணுமா?
இதை நீங்க பண்ண வேண்டாம் தான் நாங்க சொல்றோமே.
அப்புறம் என்ன எதிர்பார்க்குறீங்கன்ற? மக்களுக்காக நிக்க தான் முடியும் களத்துல போராட்டம்.
இல்ல இல்ல, மக்களுக்காக அர்ப்பணிக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சினா வெறும் போராட்டம் பண்றது மட்டுமே வந்து விஷயமா அப்படின்னு கேக்குறேன்.
ஆமா, இப்ப ஏங்க வேற என்னங்க பண்ண முடியும்? அம்பத்தூர்ல ஒரு வீடு இடிக்கிறாங்க, ஒரு குடியிருப்பு இடிக்கிறாங்க, அங்க போய் போராட்டம் தாங்க மக்களோட சேர்ந்து கத்த தாங்க முடியும். போலீஸ் தடுக்க முடியும். ஒரு ஒரு அவன் வேணும்னு ராணுவத்தை விட்டு விட்டு அடிப்பான். அடுத்த நாள் நம்ம ஒரு எதிர்ப்பு பதிவு பண்ண முடியும்.
அப்படி இருந்தும் ஏன் உங்களால சட்டமன்றத்துல காலடி வைக்க முடியல?
அதுக்கு ஏங்க உங்களை மாதிரி பல ஆளுங்க, விஜய் ரசிகர், சினிமா மாயை.
இல்ல அதுதான் இந்த விஷயத்தை நீங்க குறிப்பிடணும்னு வந்து அவசியமே கிடையாது.
ஏங்க இந்த சட்டமன்ற தேர்தல், இந்த தேர்தல் அரசியல்ல வந்து அது ஒரு கல்லாட்டம்னு பல தடவை நம்ம ஆதாரத்தோட சொல்லியிருக்கிறோம். இப்ப ஒருத்தர் அதிமுக காரர் திமுக காரர் ஊடகத்துல சொன்னாரு, ரேஷன் கடையில போய் பொருள் வாங்கினா மெசேஜ் வருது, குறுஞ்செய்தி, இந்த பொருள் வாங்கியிருக்கீங்கன்னு. அப்ப நம்ம ஓட்டு போட்டோம்னா இப்ப இந்த எஸ்ஐஆர் புஸ்ஐஆர்னு எஸ்ஐஆர் நான் கூட பெருசா நினைச்சேன், சரி நல்லா ஸ்கிரீன் பண்றாங்க போல, ஒரு குடிமகன் ஒரு ஓட்டுக்கு மேல போட முடியாது போலன்னு பார்த்தா இன்னும் பழைய டுபாகூர் அப்படியே தான் நிற்கிது. இப்போ நீங்கள் உண்மையாலே ஆதார் கார்டு ஆதார் கார்டுன்னு சொல்கிறது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி இப்போ நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா எந்த கட்சின்னு வராமல் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா எல்லாம் இப்போ டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சுல. இங்கே உங்கள் ஏஐ டெக்னாலஜி டெவலப்மெண்ட், திராவிடம் ஆரியம் இந்த மோடியும் மாமாவும் இந்த தாத்தா ஸ்டாலினும் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இல்லை இந்தியா முழுக்க இந்த தேர்தல் இப்படி நடைமுறைப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லையே, ஓட்டு கரெக்டாக வந்துருமே. தேர்தல் ஆணையமே ஃப்ராடு தானே. ஓட்டர் லிஸ்ட்டு நல்லதா? ஓட்டர் லிஸ்ட்டு உண்மையானதா? எத்தனை பினாமிகள், எத்தனை அதில் வந்து போலிகள் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் பேரை கொஞ்சம் எடுக்கிறான்ற பேரில் நல்லவனையும் எடுப்பான், செத்தவனையும் எடுப்பான், பல பேர் எடுக்கும். அதனால் இது அடிப்படையிலே குறைகள் இருக்குது. ஒருத்தர் வந்து 2 தொகுதி நிற்கலான் இருக்கு, அதை தேர்தல் ஆணையம் வந்து மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்றத இன்னும் யோசிச்சிருக்கேன். நாடாளுமன்றத்தில் சட்டமாக நிறைவேறலை. சரியா? ஏற்கனவே பல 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 தொகுதியில் நிற்கலாம் இருந்த நிலைமை இருந்துச்சு. இது போல பல குளறுபடிகள் கோளாறுகள் உள்ள ஜனநாயக நாடு தான் இந்தியா. இந்த அரசியல்லாம் இருக்குது. அதனால நீங்கள் உடனே ஜெயிச்சிட்டாதான் சாதிச்சிட்டாதான் அவன் எங்கெங்க என்ன பண்ணணும்? கேடிவியில் என்ன பண்ணுவான்? தேர்தல் அன்னைக்கு ஒரு படம் போடுவான், வரவு எட்டனா செலவு பத்தனா. வீட்டில் உங்கள் அம்மா பெரியம்மா எங்கள் அம்மா சொந்தக்காரன் எல்லாம் என்ன பண்ணுவாங்க வறுமையில். அப்போ தான் வந்து இந்த வடிவேலும் அந்த நாசர் நடித்த படம் இருக்குது தெரியுமா, வரவு எட்டனா செலவு பத்தனான்னு ஒரு படம். இந்த படத்தை போடுவாங்க, இல்லை பழைய காலத்து படத்தை போடுவாங்க. எதுக்குன்னா மக்களோட உளவியலை மாற்றுறதுக்கு. இது போன்ற ஊடகங்கள் காலங்காலமாக அவங்க நடத்தி அந்த ராஜ்யத்தை கைவிடக்கூடாதுன்றதுக்காக ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பவர் ஆல்வேஸ் கரப்ட்ஸ்னு. அதிகாரம் என்றுமே தீயதை நோக்கி தான் செய்யும் அப்படின்னு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை. இந்த திராவிட power always corrupts, almost corrupt, always corrupts. இவங்க அந்த பவர்ல இருக்கணுன்றதுக்காக என்ன வேணா கரப்ஷன் பண்ணுவாங்க.
சார், விஜய் அவர்கள் வந்து இப்போ அதாவது திமுகவுக்காக ஒரு குரல் ஒண்ணு எழுதியிருக்காரு, இதை பத்தி உங்களுக்கு கருத்து சார்?
அவர் எழுதினாரு, நீங்க பாத்தீங்களா?
அவருதான் அப்படி சொன்னாரு.
எழுதி கொடுத்துருக்குறாங்க, அதனால அவர் வாசிக்கிறார். அவர் A4 பேப்பர்ல அவர் வந்து அவர் கட்சியை வலிமைப்படுத்துறதுக்கு, அங்க இருக்க தொண்டர்களுக்கு ஏதாவது அறிவுரை, அரசியல் படுத்துறதுக்கு ஏதாவது பயிலரங்கம் நடத்துறாருன்னா
சார், அந்த குரல்லயே வந்து அதான் அநீதி, அராஜகம், தில்லு எல்லாம் திமுக முதற்றே உலகு அப்படின்னு.
திமுக முதற்றே உலகு. அப்ப அதிமுகக்கு என்ன, பாஜகக்கு என்ன, காங்கிரஸுக்கு என்ன,
அதான் அதிமுக வந்து ஒரு ஊழல் பண்ணக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க
காங்கிரஸுக்கு என்ன, காங்கிரஸுக்கு என்ன, காங்கிரஸுக்கு என்ன வச்சிருக்கிறாரு? காங்கிரஸுக்கு என்ன வச்சிருக்காரு?
சார். அவங்க ஆட்சியிலேயே இல்ல சார்.
காங்கிரஸுக்கு என்ன வச்சிருக்காரு? ஆட்சியில இருந்தாங்க 50 வருஷம் இந்தியா, மோர் தென் 50 இயர்ஸ், மோர் தென் 50 இயர்ஸ்.
அவங்கதான் திமுகவுடைய கூட்டணியில இருக்கும் பொழுது திமுக என்ன விமர்சனம் பண்ணாரோ அதேதான் அவங்களுக்கும்.
சரி, இப்போ உங்க கூட்டில் ஏற்றுப்போமே, ஒத்துக்கொள்ள. ஒருவேளை காங்கிரஸ் பிஜே தாவேக்காவோட வந்தா அமைதியாயிருவீங்களா? விஜய்க்கு ஒன்றும் தெரில, அவர் ஒரு ஊழல்வாதி, திமுகவை தீய சக்தி முதற்றிட்டது என்ன முதற்ற உலகு,
இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
இந்த திருட்டு தானே. அப்ப காங்கிரஸ் அதோட சேர்ந்தது, அதோட சேர்ந்தாரு, அப்ப இவனும் அதே முதற்றே உலகுன்னு ஏத்துப்பீங்களா? காங்கிரஸோட பேச்சுவார்த்தை தவெக பண்ணுதா பண்ணலையா? எஸ் ஏ சந்திரசேகர் அவங்க அப்பா சொன்னாரா சொல்லலையா? காங்கிரஸ் இங்கே வந்தாதான் உங்களுக்கு நல்லதுன்னு. அப்ப என்ன முதற்றே உலகு? யார் முதற்றே உலகு? இது மற்றும் ஒரு குப்பை தொட்டி, டிஜிட்டல் குப்பை தொட்டி.
மற்ற தீய சக்திகள், இது டிஜிட்டல் தீய சக்தி. அது வந்து இன்னும் கூட இப்போ கூட யோசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யோசிச்சு அரசியல்படுத்தி நல்லா ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியாக கொண்டு வந்தாங்க அப்படின்னா விஜய்க்கு வாழ்த்துக்கள். இல்லைன்னா அது வந்து வீணாக்கப்படணும், சீரழிக்கப்படணும், ஒட்டு மொத்தமாக ஃபைலை க்ளோஸ் பண்ணணும். அது வந்து சமுதாய இயற்கையை வழி நடத்தும்.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.
நன்றி நன்றி.